குள்ளாய் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் பாருங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். இதை காய விட்டு திரும்ப ரெண்டாவது கோட்டிங் ஏற்றணும். ஏன்னா ஃபுல்லாக ப்ளூவாக இருந்ததுனால ஒயிட்டே வெளியில் தெரியல. அதனால் நான் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா
பாருங்க முடியெல்லாம் வெட்ட மூஞ்சிலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமா
நான் முக்கியமாக இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நியூ இயர் இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் அந்த vlogல பார்க்க போகிறீங்க.
ஆமா. இப்ப என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட்
புது வருஷம் அதுமா செவுத்துக்கு பஞ்சர் பார்க்குறோம், கலரை மாற்ற போகிறாங்க. இன்னைக்கு அதுதான் உருப்படியான வேலை, ஏதாவது ஒரு நல்ல வேலை செய்யலாம்.
ஆமா இங்க பாருங்க, அதே லேசா அடிச்சோம், பிங்க்குக்கு மேல ஒயிட் அடிச்சோம். ஆனாலும் கொஞ்சம் டிம்மா தெரியுது. காஞ்சதுக்கு அப்புறம் நல்லா
மாவு அரைச்சாச்சு. இதை தூக்கி அதில் ஊற்று, அதை தூக்கி இதில் ஊற்றுன்னுட்டு இருக்கிறான். இந்த சைடு செவுத்துக்கு வெள்ளை அடிச்சிட்டேன், அந்தாண்ட ரூமுக்கும் வெள்ளை அடிச்சிட்டேன்.
உளுந்து கலக்க முடியலங்க.
அடுத்து இவளுக்கு ஹெல்ப் பண்ணு.
ஆமா, உளுந்து கலக்க முடியலங்க. குண்டா கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதனால கலக்க முடியல. அதனால மாத்தி மாத்தி ஊத்தி கலக்குறேன்.
குள்ளாய் இட்லிக்கு மட்டும்தாங்க மாவு அரைச்சிருக்கேன். மாவு அரைச்சிட்டு பாருங்க ஃபுல்லாக அசந்து போச்சேம்மா. குள்ளாயா மூஞ்செல்லாம் பெயிண்ட் விட்டுருக்கு. என்ன முடிஞ்சா பாருங்க, ஜாமான்லாம் போயிட்டு கழுவிட்டு வந்துட்டான்.
ஆமா, ஃப்ரீ ஹேர் விட்டா கச கசன்னு இருக்குங்க, வேலையே செய்ய முடியல.
அதான் தூக்கி கொண்டே போட்டாங்க.
ஆமா,
அடுத்தது என்ன பண்ண போனக்கு?
வெங்காயம் வெட்டி கொடுங்கம்மா.
எல்லா வேலையும் முடிச்சிட்டா. அடுத்தது கூட்டிகிட்டு இருக்கிறான். பத்தாயிரத்துக்கு இதா வடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்து வடை சுட போகிறேன். அப்புறம் என்னம்மா?
அப்புறம் ஒன்றும் இல்லைப்பா. நீட்டு எப்படி மாமா?
ம் கொல்லைக்கு வா, ஏதாவது போய் வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு கொல்லைக்கு வந்து மாட்டு வண்டியில் போய் உக்காந்துக்கிட்டா.
வந்து
எனக்கு என்னென்னு. அப்புறம் அதுக்குள்ளே வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார், ஏதோ நாங்கள் நகை அடகு வச்சுருந்தோம்ல, அதை மீட்டு திரும்ப வைக்கணுமா, அதான் கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்கோம், அப்படியே வைக்கக்கூடாதான், மாதம் மாதம் ஏதோ ரினியூவலாவது பண்ணிடணுமா வருஷத்தில் ஒரு டைம்.
போன்
அது வேறு தலைவலியாக இருக்குது, எங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. சரி அதுக்கு தான் வாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இப்போ இப்போ போயிட்டு அடுத்து அந்த வேலையை பார்க்கணுங்க. பாருங்க எப்படி கிடக்குன்னு கொல்லலாம். கொல்லை இல்லை, தோட்டம், நம்ம தோட்டம் ஃபுல்லாக இதாகிடுச்சு. எங்கள் அப்பா வந்து கழிச்சு விடு அப்படின்ற எதுவுமே வந்து கழிச்சு உள்ள வரவும் மாட்டாரு. அதான் கத்தி வாங்கிட்டு வந்து நானே கழிச்சு விடலாம் பார்க்குறேன். மழை டைமாக வேறு இருக்குது. செமையாக வந்து கொட்டி கொட்டி பாம்பு எல்லாம் தேங்கி நிற்கிதுங்க. கொய்யா கன்று எல்லாமே சாகுது, நல்லா காய்க்க வேண்டியது எல்லாம் வீணாக போயிட்டுருக்கு. சரி அதுதான் இப்போ என்ன பண்ணுறோன்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு வாடி அங்கே போய்ட்டு அந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டேன். சரி கிளம்புமா.
ஏய்
வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒரு கொம்மாளமாக இருக்கிறாங்க.
பொம்மாலமா இருக்குமா?
அது இல்லாமல் ஏதோ காட்டணும் காட்டணும்னா என்ன தெரியும் பார்த்தா அதை பாருங்க, இந்த இருபத்தஞ்சில் அவளுக்கு ஒரு கிஃப்ட்டு. ஆனால் இது இருபத்தஞ்சில் வரல, இந்த கிஃப்ட்லாம் எப்பயோ வந்த கிஃப்ட்டு தான். அது ரொம்ப நாள் ஆசை அவன் பிள்ளைக்கு.
ஆமா, நான் கூட முன்ன வீடியோலாம் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நாங்க இன்ன வரைக்கும் பண்ணுனதா சரித்திரமே கிடையாது. எங்க சிவாவோட போட்டோவை கூட அவன் சின்ன வயசுல இருந்து இப்ப மூணு வயசாகதான் அது எல்லா போட்டோவையும் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனா அது பண்ணவே முடியல.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன தெரியுமா அதுல எழுதியிருக்கு? லவ்லி ஃபேமிலி Dinesh Kalai. நல்லா தெரியுதா? அழகா இருக்கா? இந்த போட்டோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த போட்டோ இதுவுமே நல்லா இருக்கும் அந்த சேரீல. அப்புறம் இருங்க.
இது இது வந்து நியூ இயருக்கு இதெல்லாம் இப்போ எடுத்து இவங்க பா இதெல்லாம் வந்து ஒரு வேலையாம்.
ஆமா சிவா குடு சிவா. இன்னொரு கேலண்டருங்க அழகா. எனக்கு இதை விட இது ரொம்ப நாள் ஆசைங்க. நான் பக்கத்து வீட்டுல பாப்பேனா அப்படியே இந்த மேரேஜ் போட்டோலாம் எடுத்து இந்த ஃப்ரே இதாட்டம் ஃப்ரேம் பண்ணி அப்படியே தொங்கணும். தண்ணி பிடிக்க போகும்போதெல்லாம் அவங்க வீடு திறந்ததா இருக்குமா, இப்படியே பார்ப்பேன். நம்மளும் இப்படி பண்ணணும் பண்ணணும்னு உண்மையா ஆசைப்படுவேங்க.
ஆனால் பட் இதை நாங்கள் பண்ணல.
ஆமா நாங்க பண்ணலங்க. இது உண்மையாவே சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும்.
இது இது இப்போ அதாவது இன்னைக்கு என்னன்னா என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, வடை சுட்டா வடை சுட்டு சாப்பிடல. அப்புறம் அவளுக்கு ஸ்டமக் பெயின் வர.
அப்புறம் ரெண்டு ட்ரெஸ் இல்லைங்க. என்னன்னா வீடியோ எடுத்துட்டே இருந்தோம். அப்புறம் ஸ்டொமக் பெயின் ஓவர் ஆயிடுச்சு.
ஆமாம் சிவா இருப்பான்.
அதனால இந்த வீடியோ வந்து முடிக்க முடியல எங்களால.
ஆமாம்,
அதனால சரி மறுநாள் மறுநாளும் கண்டினியூ பண்றோம்.
இந்த வீடியோ சரி ஒரு கன்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு.
ஆமா எங்க சிவா காட்டுறவங்க.
ஏன்னா நாங்கள் வந்து முடிவு பண்ணோம், வீடியோ போடணும் ரெகுலராக முடிவு பண்ணோம், முடியல. உண்மையிலேயே கஷ்டம்தான் போல. அந்த பிளாக் சேனலை பொறுத்தளவுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் எங்க சிவா.
காட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். சரிங்க, பார்த்துட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க. இது ஒன்று தாங்க, இதை தான் வந்து காட்டணும் காட்டணும்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமா
என்னப்பா என்ன என்னவா அவன் மைக் எடுக்கிறேன்னு மேலே ஏறினாங்க, அவனே கீழே வந்துட்டு யாரு கிட்ட தள்ளி விட்டுங்கிறான்.
எடு எடு மைக் எடு
ஏடு ஏடு ஏடு
எடு சாமி, ரெண்டு கையால எடு எடு. ஐயோ
முடிஞ்சது. அது உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க, சொட்ட சொட்டையா. ஏன்னா அந்த ஃபினிஷிங் வரல. பெயிண்ட்லாம் அது ரெண்டு மூணு கோட்டிங் கொடுக்கணும் மாட்டேங்குது, அதனால ஃபினிஷிங்கே வரல. இந்த வேலையை முடிச்சோம். வேலையை முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஃப்ரெண்டு கூட வந்து நகை எடுக்க போனேன். அவர் வந்து நகை எடுக்கலாம் எப்பயுமே வருஷம் வருஷம் ஒரு ஆயுத பூஜை இந்த மாதிரி சரஸ்வதி பூஜை முக்கியமான நாள் வரும்போது அவங்க வீட்டில் எப்பயுமே ஒரு கிராமாச்சும் கொஞ்சமாக எடுத்து வைப்பாங்க. ஏன்னா இருக்கிறத கொண்டு போட்டாலும் ஏதோ ஒன்று எடுத்துருவாங்க, அவங்க வழக்கம் அது. சரி, நம்மளும் அவங்க கூட போனால் அன்னைக்கு நம்மள ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், புது வருஷம் வருமா அப்படின்றதுக்காக நாங்கள் நானும் அவங்க கூட போனோம். அப்போ போயிட்டு ஒரு கிராம் நகை எடுத்தாங்க. அந்த ஒரு கிராம் நகை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து அது ஒன்றும் இல்லை, அப்படியே கடை பக்கம் போய் சுற்றிட்டு நான் எடுத்தேன் நான் எடுத்தேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டை ரெண்டு மூணு பேரை கலாய்ச்சிட்டு யூடியூப்ல சம்பளம் வந்துச்சு ஒரு பவுன் நகை எடுத்தேன், எல்லாரையும் நல்லா ஓட்டு ஓட்டு ஓட்டிட்டு அவங்க எல்லாம் நம்பிட்டாங்க, உண்மையிலே ஒரு பவுன் நகை எடுத்திருக்கான் போல, யூடியூப்ல நல்லா பல்கா வந்துருச்சு அப்படின்னு நம்பிட்டாங்க. அப்படியே எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டு வந்து ஃபுல்லாவே லைட்டாக பிராங்க் பண்ணாங்க. வீடியோ போலாம் தான் பார்த்தேன், இருந்தாலும் அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுரும். அப்புறம் நான் வீடியோ போட்டேன்னா அதை விட ரொம்ப மோசமாயிடுன்றதுனால அதை பிராங்க் பண்ணல. எல்லாம் பிராங்க்லாம் பண்ணியிருப்பேன்,
ஆமா இல்லன்னா உண்மையாவே மனசு கஷ்டமா இருக்கும்ல.
மனசு கஷ்டப்படும், அதனால நான் பிராங்க் பண்ணல. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு
அப்ப அவங்க ஏன் இவரை கூப்பிட்டு போவாருன்னா, எப்பவுமே சார் வந்து கடையில டீ குடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா எங்க போனாலுமே ஏதாவது இதுன்னா தெரியாத டீட்டெயில்லாம் இவருக்கு தெரிஞ்சது, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால எங்க போனாலும் அந்த அண்ணன் இவங்க கூப்பிட்டு போவாங்க.
அவன் ஓசியில் டீ வாங்கி கொடுத்தா நான் போயிடுவேன், அதுதான் உண்மை. போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வந்தேன்.
அந்த அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவளுக்கு நைட்டு ஒரு பத்து மணி வாக்குலாம் செமையா வயிறு வலி. ஓ வலிக்குமாமா வலிக்குமாமா வலிக்குமாமாங்கிறா. ரெண்டு வேளை மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரெண்டு மாத்திரை போட்டுன்னு ஒன்றும் சரியே இல்லை. நான் எனக்கு என்னடா பண்ணணும்னு புரியல. அப்புறம் சூடா இருக்கும்னு சொல்லிட்டு அதான் பகுதி மாத்திரை போட்டு பகுதி இல்லைன்னா காலையில போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. பட் நான் இன்னும் நான் காலையில வந்து நார்மலாக இருந்தது. அப்புறம் காலையில வந்து தான் ஃபங்க்ஷனுக்கு போனோம் பாருங்க. அந்த ஃபங்க்ஷன் போனது ஃபங்க்ஷன் இல்லை, காரியம் கர்ம காரியம்னு சொல்றாங்க. அது எனக்கு சொல்ல ஒரு மாதிரி வரல. அதனால போயிட்டு அந்த கர்ம காரியத்துக்கு போயிட்டு வந்தோம். அதாவது இத்தனை வருஷத்துல நாங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டார்டிங்ல ஒரு காரியம் களவும் நல்லது கிடையாது சொல்லுவாங்க பார்த்தீங்களா. முத முத இப்படிதான் நாங்கள் போயிருக்கோம். மோஸ்ட்லி எதுக்குமே வந்து நாங்கள் போகவே மாட்டேன்.
ஆமா
ஏன்னா நான் வந்து எதையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு வச்சுக்கலாம். இப்போதான் முத முத போயிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்மள்ட்ட வசதி இல்லை. நம்மள்ட்ட வசதி இருக்கிற மாதிரி இருந்தா நம்ம ஒரு இடத்துக்கு போகலாம் வரலாம். நம்மகிட்ட கையில காசு இல்லாம எதுவுமே இல்லாம ஒரு இடத்துக்கு போறதுங்கிறது ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா,
மோஸ்ட்லி அதனாலே போக மாட்டேன். சொந்தக்காரங்க இல்லைன்னா
போனதே கிடையாது இப்பதான்.
ஃப்ரெண்டு வீட்லயே ஒரு கல்யாணம்னாலும் நான் போக மாட்டேன். ஏன்னா நம்ம கையில பணம் இருக்கணும். ஆஹ் ஆனா நம்மளோட பாருங்க, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாம் அதை யோசிச்சு என்ன நானே ஒரு மாதிரி யோசிச்சு நான் போக மாட்டோம். இப்போ நான் இதுல இப்போ இப்போ ஈரோடு போனோம்னா இவங்க அக்கா வீட்டுக்கு போனோம்னா அவங்க கொஞ்சம் கேஷுவலா நாங்க இருக்கிறதுனால போயிட்டு வந்தோம். அதுவுமே முன்னெல்லாம் சுத்தமா போக மாட்டேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டேன், வெளியிலேயே வெக்கப்பட்டு உட்காந்துருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாத்திட்டே வரேன். இந்த வருஷம் லாஸ்ட்ல தான் தெரியும் என்ன பண்ண போறோம். ஆனா என்ன எதுவோ கஷ்டம் எப்படி இருந்தாலும் லைஃப் இனிமே இதுதான் அப்படின்றத நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளால முடியாத விஷயத்த விட்டுறணும், நம்மளால எது முடியுமோ அதுதான் செய்யணுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளவுதான்.
பாத்து சாமி,
என் மகன் என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, கடன் வாங்கி ரிலேட் ஆகிட்டு அந்த லைட்டை உடைச்சிரும் போல அவன். அது ஒன்றும் பணம் கூட கொடுக்கல. நான்
அவனை தள்ளி விட்டுச்சான் லைட்டு, பாத்துக்கோங்க.
ஓவரா போற சிவா. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ, அவ்வளவுதான். ஆஹ் இன்னும் பெருசா நாங்கள் வீடியோ போடுறது எங்களுக்கு தெரியும்.
இதோட நம்ம வீடியோ முடிச்சு.
நல்லா இந்த வீடியோ தானே முடிஞ்சுங்க. பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல விளாக்ல மீட் பண்ணலாம்.
ஆமாங்க, பாய்.
பாய் ஃபேமிலி. நினைப்பீங்க இதை வேண்டாம் ஒரு டைம் சொல்றேன், எங்க நல்லா விளாக் பண்ணுங்க. கண்டிப்பா நான் போடுறேன். எனக்கு அதுக்கான டைம் வரல, கூடிய சீக்கிரமே நான் ரெடி ஆயிடுவேன்.
ஆமா.
Bye family.